கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துதல். இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாக நேசிக்கிறார். ஏதோ ரூபத்தில் நம்மோடு தினம் தினம் பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு ஒரு புது காரியத்தை சொல்றாரு பாருங்க. எழுதி வை, எழுதி வை. நாங்கள் யோசிக்கலாம், இதனடா எழுதி வைன்னு பைபிளில் இருக்கா? இருக்குங்க. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 24ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தை பார்த்தா ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசிக்கு சொல்றாரு, இந்த நாள் நடந்த காரியத்தையும் தேதியையும் நீ எழுதி வைங்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க எனக்கு அந்த வேத பகுதியை வாசிக்கும் போது. இன்னைக்கு எத்தனை பேருக்கு அந்த எழுதி வைக்கிற பழக்கம் இருக்கு? இன்னைக்கு நிறைய பேருக்கு எழுதி வைக்கிற பழக்கம் இல்லை. சில டைரி எழுதுவாங்க. எப்படி எழுதுவாங்க தெரியுமா? என்னைக்கோ போட்ட சண்டை, யாரையோ ஏசுன காரியம், அல்லாட்டி யாரோ நம்மளை திட்டுன காரியம், அவர்களோட அசம்பாவிதமான காரியம், வேண்டாத காரியம், இதெல்லாம் எழுதி வச்சு டெய்லி அசை போடுவாங்க. அன்னைக்கு அவங்க இப்படி ஏசுனாங்க, இன்றைக்கு இவங்க இப்படி ஏசுனாங்கன்னு அசை போட்டு சரீரத்தையும் ஆத்மாவையும் கெடுத்துக்கிடுவாங்க. அதை எழுதி வைக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒன்று எழுதி தந்தார் தெரியுமா? பழைய ஏற்பாடு காலத்துல 10 கற்பனைகளை 2 முறை என்ன செஞ்சிருக்கிறாரு, திரும்ப திரும்ப நமக்கு எழுதி தந்து இன்னைக்கு பரிசுத்த வேதாகமா நம்முடைய கையில தந்திருக்கிறார். அந்த எழுதி வைக்க போய் தான் புத்தகமாக நம்ம கையில் இருக்கும்போது இன்னைக்கு படித்து நம்ம என்ன செஞ்சிடறோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிடுறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம் இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை எழுதி வைக்க பழகிடணும். எழுதி வைக்கப்படும், அது யாராலும் அழிக்க முடியாது. ஒரு வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் வரப்போதுங்க. உணவு பஞ்சம், தண்ணி பஞ்சம், பெட்ரோல் டீசல் விலை பஞ்சம், நகை பஞ்சம், இதெல்லாம் இல்லை. இதை தவிர வேதவசனம் கிடைக்காத ஒரு பஞ்சம் வரப்போகுது. அப்போ நம்ம இருதயத்தில் எழுதி வச்சோன்னா அதை யாராலும் என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ எழுதி வைன்னு சொல்றாரு. அன்பானவர்களே, நமக்கு நல்ல குறிப்புகளை எழுதி வைக்கிற ஒரு பழக்கம் வரணும். ஜெப நேரத்தில் ஒரு டைரியை எடுத்து ஒரு வருஷத்துல துவக்கத்துல ஆண்டவரே இந்த ஆண்டுல என் தேசத்துக்கு, என் திருச்சபைக்கு, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு எனக்கு நீர் என்னென்ன காரியத்தை செய்யணும்னு எழுதி வச்சு ஜெபிக்கிற அனுபவம் கிட்ட இருக்குதா? இதை நீங்க செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு அது ரொம்ப ஆசீர்வாதமா அருமையா இருக்குங்க. எழுதி வச்சு ஜெபம் பண்ணணும். அது சக்சஸ் ஆனவுடனே ஒரு சின்ன டிக் பண்ணி டேட் போட்டு வச்சுக்கிடணும். வருஷ கடைசியில நம்ம ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரிப்புக்கு அது ரொம்ப உறுதுணையா நல்லா என்ன செய்யும் இருக்கும். அதை என் வாழ்க்கையில நான் அனுபவிக்கிறேன் அன்பானவர்களே. பல ஆண்டுகளாக நானும் டைரியில தேவ சமூகத்துல எனக்கு என்னென்ன தேவை என்பதை எழுதி வைக்கிறேன். அநேக காரியங்களுக்கு பலன் பதில் தருவார். சிலருக்கு பதிலே வராதுங்க. ஆனா அடுத்த ஆண்டுக்கு அதை மறுபடியும் கொண்டு போவேன். சரியா? நீங்களும் எழுதி வைங்கள். குடும்பத்தினுடைய வரவு செலவுகளை எழுதி வைங்கள். எழுதி வைக்கும்போது ஓஹோ இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், தேவையுள்ள செலவு, தேவையில்லாத செலவு, நம்ம போட்டு வீணாக குழப்பெல்லாம் வேண்டாம். வீட்டையா பாதுக கணக்கு கேட்டால் விட சட்டுன்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். சிலர்லாம் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வராது. சரியா? ஒரு முறை மகா அலெக்சாண்டர் அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நைட்டில் அப்படியே ரவுண்ட்ஸ் வர்றார். போர் வீரர்கள்லாம் அங்கே இங்கே உட்காந்துட்டு முகாமில் உட்காந்து அவங்க தங்களுடைய பணிகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அப்படியே ரவுண்ட்ஸ் வரும்போது ஒரு இடத்துல பாருங்க, ஒரு வீரன் துப்பாக்கியே கையில் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவன் என்ன செய்யறான், அப்படியே குப்புற விழுந்து படுத்து தூங்கிட்டு இருக்கான். அந்த டேபிளில் ஒரு எழுத்து எழுதியிருக்கு, ஒரு பெரிய லெட்டர் எழுதியிருக்கான். அதில் என்ன எழுதியிருக்கிறாரு அந்த போர் வீரன்? தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் எழுதி, கடன் பிரச்சனைலாம் எழுதி, இனி எனக்கு இதை தவிர வாழ்றதை தவிர வழியே இல்லை அப்படின்னு எழுதி வச்சுட்டு அந்த சோர்ந்தோ பயந்தோ எப்படியோ தூங்கிட்டார். மகா அலெக்சாண்டர் அப்படியே ரவுண்ட்ஸ் வரும்போது அதை பார்க்குறாரு. அவர் டக்கு டக்குன்னு அந்த போர் வீரனை அடிச்சு கிடிச்சு எழுப்பி ஏசி பேசி அப்படியே ஒன்றும் செய்யலைங்க. இந்த காலத்தில் அதிகாரிகள் அப்படிலாம் செஞ்சு விடுவாங்க. ஆனால் அவர் அப்படி செய்யலை. அது கீழே தன்னுடைய பச்சை மையால ஒரு கையெழுத்து போட்டுட்டு என்னை வந்து பாருன்னு சொல்லிட்டு போயிட்டார். திடீர்னு முழிக்கிறான், அதோடைய அலெக்சாண்டருடைய கையெழுத்து இருக்கு. நடுங்குறான், பயப்படுறான், அவ்வளோதான் சீட்டை கிழிச்சிருவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தில் இருக்கான். ஏற்கனவே கடன் பிரச்சனை. உடனே அடுத்த நாள் காலையில் அலெக்சாண்டருக்கு முன்னால் போய் நிற்கிறான். தன்னுடைய பிரச்சனையெல்லாம் அவர் கேட்கிறார். என்னப்பா நீ வந்து இவ்வளோ சோகமாக இப்படி எழுத வேண்டிய அவசியம் இல்லை, என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லலை, நான் இருக்கிறேன் இல்லை, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு அந்த பிரச்சனையை அந்த போர் வீரனுக்கு தீர்த்து கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தி சமாதானப்படுத்தி ஒழுங்காக தன்னுடைய பொறுப்பை செய்யுன்னு சொல்லி அனுப்பினார். உலக பிரகாரமான ஒரு அலெக்சாண்டர், உலக பிரகாரமான ஒரு மன்னன் தன்னுடைய போர் வீரனை திருப்திப்படுத்தி தைரியப்படுத்தி அனுப்புகிறேன் என்றால் உங்களை என்னையும் படைச்ச ஆண்டவருங்க, ஒரு சொட்டு ரத்தமெல்லாம் ஊற்றி கொடுத்து விலைக்கு வாங்கின ஆண்டவர் எப்படி நம்மளை கைவிடுவார்? எழுதி வச்சு ஜெபிக்க பழகி கொள்வோம். பிரச்சனையை, பாடுகளை, கஷ்டத்தை தேவ சமூகத்தில் எழுதி வச்சு ஜெபித்து தேவன் ஜெயம் கொடுக்கும்போது சாட்சி சொல்லி ஆண்டவர் மகிமைப்படுத்தும். நிச்சயமாக அவர் உங்களையும் என்னையும் கைவிடவே மாட்டார். ஆண்டவர் ரொம்ப ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப ரொம்ப நல்லவர். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.